இவர் தான் கிறிஸ்துன்னு எல்லாருக்கும் தெரியணும், அதுக்காக தான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறான் யோவான் ஸ்நானம். அதற்காகவே அனுப்பப்பட்டான். ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுப்பதற்கும் கிறிஸ்து வெளிப்படுவதற்கும் என்ன சம்பந்தம்? இங்க அப்படித்தானே சொல்லியிருக்குது. இவரை அறியாதிருந்தேன், இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்க வந்தேன். ஞானஸ்தானம், ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுப்பதற்கும் கிறிஸ்து வெளிப்படுவதற்கும் என்ன சம்பந்தம்? இப்போ யோவான் ஸ்நானகன் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் அவரோட ஊழியம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? ஜனங்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்றாரு. என்னன்னு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அம் யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தை கேட்டு நிறைய பேர் வந்து அவரிடத்துல ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். மனம் திரும்பி பாவங்களை அறிக்கையிட்டு ஜலத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். இதை நம்ம எங்க பார்க்க முடியும் பாத்தீங்கன்னா மத்தேயு ரெண்டு.